அனைவருக்கும் அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு துவங்கி இருக்கிறது. இந்த காணொலியில் மீன ராசிக்கான இந்த வருட பலன் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு முதல் இந்த வருடம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களில் மீன ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதம் என்னென்ன முன்னேற்றங்களை பெறுவார்கள் என்பதையெல்லாம் நவ கிரகங்களினுடைய சுழற்சியால் தொகுத்து வழங்கப்படுகிற காணொலியாக இருக்கிறது. இதில் மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கார். அதனால் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஜென்ம சனியாக இருப்பதால் கொஞ்சம் தடுமாற்றம், முன்னேற்றத்தில் தடைகள், தாமதம், இடையூறுகள், சிறு சிறு சோதனைகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவும் இருக்குது. இதில் சனி பகவான் மீன ராசியில் ஜென்ம ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் நிர்வாக திறமை அதில் கொஞ்சம் சோதனை காலமாக இருக்கும். எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு கொஞ்சம் பலன் குறைவாகவே இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக, நிதானமாக, புத்திசாலித்தனமாக அதையெல்லாம் சரி செய்து வந்து கொண்டிருக்கின்ற மீன ராசிக்காரர்கள் சனி பகவான் மூணு ஏழு பத்தாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்குது, சுக்கிரனுடைய வீட்டை. அப்போ மூணாம் பார்வையாக பார்க்கும்போது வாகனத்தில் செல்லக்கூடிய சூழ்நிலை, பயணங்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபீல்டு ஒர்க் அதிகமாக இருக்கும். மற்றபடி நினைத்த காரியங்கள், லட்சியங்கள், குறிக்கோளை ஈடேறச் செய்வதற்கு, வெற்றியடை செய்வதற்கு கொஞ்சம் அல்லும் பகலும் பாடுபட வேண்டியது இருக்கும். இருந்தாலும் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய மூணாம் பார்வையில் அந்த குறிக்கோளை அடையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்வார்கள். இது ஏழாம் பார்வையாக புதன் வீட்டை பார்க்கறதுனால மாணவர்கள் கல்வியில் இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்து இடையூறுகளை எல்லாம் தவிர்த்து முன்னேற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆகவே கொஞ்சம் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் தனித்து முன்னேறக்கூடிய படிப்பு மாணவர்கள் கொஞ்சம் ஒரு அலட்சியமாக இல்லாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட்டால் நிறைய வெற்றிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் வீட்டில் கணவன் மனைவி நட்புறவு, சொந்த பந்தங்கள், குடும்ப சூழ்நிலை இதையெல்லாம் கருத்தில் கொண்டு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து கடந்து செல்வதிலே கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய சூழ்நிலையை அமைத்துக் கொள்வது நல்லது. சனி பகவானினுடைய பத்தாம் பார்வையாக குரு வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் நிதி பற்றாக்குறை அவ்வப்பொழுது வரும். அதை ஈடுகட்டுவதற்கு இன்னும் அதிகமாக உழைத்து சரி செய்ய வேண்டிய காலகட்டத்துக்கு இருப்பீர்கள். தொழிலில் புது புது தொழிலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணுங்கிற ஒரு முயற்சி இருக்கும். அதை பற்றிய சிந்தனைகள், செயல்பாடுகள் இருக்கும். ஆகவே சனி பகவானுடைய முயற்சிகள் சிறு சிறு சோதனைகள் வந்தாலும் அதை சாதனையாக மாற்றக்கூடிய வலிமை மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இது குரு பகவானை பொறுத்தவரை தற்போது நாலாம் வீட்டில் இருக்கார், மிதுன ராசியில். ஜூனுக்கு பிறகு குரு பயிற்சி கடக ராசிக்கு குரு உச்சநிலை அடைகிறார், ராசி அதிபதி. தற்போது நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெற்றிக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை, அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை, தொழில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை புரிந்து கொள்ளக்கூடிய நிறைய படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் மீனராசிக்காரர்களுக்கு வரும். அதில் பயணங்கள், பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். வாகனத்தில் செல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய நேரம் செலவழிக்க கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக சரியாக சென்று வருவது நல்லது. உங்களுடைய முயற்சிக்கு நிறைய வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் நிதி பற்றாக்குறை வரும். அந்த நிதி பற்றாக்குறையை சரி செய்து உங்கள் வசதி வாய்ப்புக்கேற்றவாறு முயற்சி வெற்றியின் இலக்கை அடைவதற்கு கொஞ்சம் போதுமான நிதி ஆதாரத்தை சரி செய்து முன்னேறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது எட்டாம் வீட்டை பார்க்குறார், சுக்கிரனுடைய வீட்டை. அதனால் ஒரு ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஒரு முயற்சியில் ஒரு பண வருமானம் உங்களுக்கு வரும். ஒரு ஒரு துணை வியாபாரம், ஒரு மெயின் வியாபாரத்திலிருந்து இன்னும் அடிஷ்னலாக கொஞ்சம் வருமானம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அலுவலக பணியிலையும் இன்னும் கொஞ்சம் ஓவர் டைம் பார்த்து அதை ஈடு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள் சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருளாதார நிதியை சரி செய்து உடல் ஆரோக்கியத்திற்கு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும்.
மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால ஒரு தொழிலில் முன்னேறுவதற்கு நிறைய கேபிட்டல் முதலீடு தேவைப்படும். அதனால் அந்த நிதி ஆதாரத்தை சரி செய்வதற்கும் புதிய தொழில் தொடங்குறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் தயார் நிலையில் இருந்து அதை சரி செய்து அந்த வெற்றியை தொடர செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியாக இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, அலுவலக முன்னேற்ற ரீதியாக அதிகமாக சிந்தித்து செயல்படக்கூடிய நேரமாக இருக்கும். பிறகு குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வரவுக்கேற்ற செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் சுப செலவு, நல்ல செலவாக திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. கொஞ்சம் சிக்கனமும் சேமிப்பும் தேவை. அதே நேரத்தில் வீண் அலைச்சல் காரணமாக பல இடங்களுக்கு செல்லும்போது சிறு சிறு ஏமாற்றங்கள் வரலாம். அதனால் திட்டமிட்டு யோசித்து முன் யோசனையுடன் செயல்படுவது உங்களுடைய உழைப்பு விரயமாகாமல் பயனுள்ளதாக அமையும். ஜூனுக்கு பிறகு குரு பயிற்சி வரும். அது குரு ராசி அதிபதி உச்சம் பெறுவது ரொம்ப நல்லது. ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை மீனராசிக்காரர்கள் அடைவார்கள். அது இந்த நேரத்தில் குரு உச்ச நிலையில் வர்றது, ஜென்ம சனியா ஏழரை சனியினுடைய பகுதியில் இருக்கும்போது குரு பகவான் ஒரு நல்ல ஆறுதலையும் தைரியத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால் கடகராசியிலிருந்து குரு பகவான் நிறைய நன்மைகளை, பொருளாதார மேன்மையை, பதவி உயர்வை, ஊதிய உயர்வை, வியாபார வெற்றியை, லாபத்தை கொடுப்பார். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். மனதுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். இதில் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துக்கு அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புக்கு தன்னை தயார்படுத்தி அவர்களுடைய மேன்மைக்கும் பொருளாதார முன்னேற்றத்தை அடைவீர்கள். மீனராசிக்காரர்கள் பல பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், திருமண யோகம் இருக்கும். மற்றபடி குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் விருச்சிக ராசி பார்க்கறதுனால வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி யோகமெல்லாம் கிடைக்கும். அதுக்கு தேவையான பண ஆதாரம், நிதி ஆதாரம், பண வருமானம் கிடைக்கும். லாபஸ்தானத்தை பார்க்கறது மகர ராசியை சனி வீட்டை பார்க்குறதோ ரொம்ப நல்லது. இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். ஆடை ஆபரணம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். தொழிலில் நல்லதொரு அபிவிருத்தியான முன்னேற்றம் ஏற்பட்டு நிறைய பொருளாதார முன்னேற்றம், பண வருமானம், லாபம் கிட்டும். மீனராசியை குரு பகவான் பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் பெறும், தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை, தோற்றப்பொழிவில் நல்லதொரு முன்னேற்றமெல்லாம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறும்.
பிறகு ராகு கேது பயிற்சியை பொறுத்தளவு ராகு இப்பொழுது கும்பராசியில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ராகு வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. சனிக்கிழமை ஒன்பது டு பத்தரை குலதெய்வ வழிபாடும் ராகு கால வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத சிந்தனைகள் முன்னேற்றத்துக்கு தடைகள் வரலாம். ஆகவே அந்த தேவையான தீய எண்ணங்கள், செயல்கள் இதெல்லாம் வராமல் இருப்பதற்கும் ராகு கால பூஜை, குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம், அதையும் தவிர்ப்பதற்கு ராகு பகவான் உறுதுணையாக இருப்பார். இதே ராகு பகவான் நவம்பருக்கு பிறகு நவம்பர் மாத கடைசியில் ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு பதினோராம் வீட்டுக்கு வரும்போது அற்புதமான முன்னேற்றம் மீனராசிக்காரர்களுக்கு நடக்கும். வரக்கூடிய ராகு கேது பயிற்சி மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதிபுத்திசாலித்தனத்தால், சாணக்கியத்தனத்தால் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். அறிவுபூர்வமாக செயல்பட்டு அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை ராகு பதினோராம் வீட்டிலிருந்து நவம்பருக்கு பிறகு வழி நடத்துவார். கேது பகவான் தற்போது சிம்ம ராசியில் ஆறாம் வீட்டில் இருக்கார். அவரும் நல்லதொரு புதிய புதிய ஞானத்தை கொடுத்து ஆன்மீக பயணத்தை கொடுத்து இறைவனுடைய அருளால் பல பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து முன்னேறி வந்து கொண்டு இருக்கின்ற மீனராசிக்காரர்கள் நவம்பருக்கு பிறகு கடகராசிக்கு கேது வர்றதுனால மனதெல்லாம் ஆன்மீகம், மனதே ஒரு கோயில் என்கின்ற அடிப்படையில் இன்னும் அதிக தெய்வ பக்தியும் ஆன்மீக பயணமும் அதிகரிக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும், உள்ளம் தூய்மை அடையும். நல்லதொரு முன்னேற்றகரமாக ராகு கேது பயிற்சி அமையும். இதில் சூரிய பகவான் ஜனவரி மாதம் முடிஞ்சு ஜனவரி பதினஞ்சுக்கு பிறகு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மீனராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிட்டும். தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஜனவரி பிப்ரவரியில் கிடைக்கும். அதே நேரத்தில் மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறும். பெருமைக்குரிய விஷயங்கள், பாராட்டு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அற்புதமாக நடக்கும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள், பிரயாணங்கள்லாம் அற்புதமாக நன்மையை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் ஆறாம் வீட்டுக்கு வருகிற போது உடல் ஆரோக்கியம் வலிமை பெறும், எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இது டிசம்பர் மாதம் நல்லதொரு முன்னேற்றமும் மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் ஜனவரி பதினஞ்சுக்கு பிறகு பிப்ரவரி மாதம் இந்த மாதத்தினுடைய இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலும் இந்த வருடத்தினுடைய இறுதி பகுதியிலும் செவ்வாயினுடைய பலம் அதிகரிப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு பூமி யோகம், இடம், வீடு இதுவான மாதிரியான விஷயங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். இருப்பிடத்திலிருந்து நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்க்கிற இடத்துல பதவி உயர்வுக்கான சிந்தனை பிறக்கும். வேலை செய்யக்கூடிய இடம் அனைவராலும் பாராட்டும் பேரும் புகழும் கிடைக்க கிடைக்கக்கூடிய அளவில் ஜனவரி பிப்ரவரியில் ஒரு பாராட்டு கிடைக்கும். பிறகு சுக்கிர பலன் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. எவ்வளவுதான் சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து ஒரு சுமை தாங்கி போல அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டு முன்னேறக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிறைய முன்னேற்றம், சோதனையிலும் சாதனை நிகழ்த்துவீர்கள். கடுமையான போராட்டத்திலும் வெற்றிகளையும் லாபங்களையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீன ராசிக்காரர்களுக்கு நடக்கும். தொடர்ந்து பயணித்து நவ கிரகங்களினுடைய நல்லாசியாலும் இறைவனுடைய அருளாலும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நடக்கட்டும் என்று சொல்லி குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.